ஒருவர் எப்படி வருகிறார் என்பது அவரவரை சார்ந்தது.
சிறப்பு.
இதில் இன்னும் ஒன்றும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னா நம்மளா பண்ணிக்கிறது. ஸோ நம்ம பண்ணிக்கணும். நான் இதில் ஆரம்பிச்சது எப்பவுமே ஒரு சிந்தனை உண்டு, வகுத்தல் உண்டு நாட்டில்,
சிறப்பு.
பகுத்து அறிவு அப்படின்னு உண்டு. ஆனால் விளக்கு அறிவுன்னு ஒண்ணும் கிடையாது. விளக்கம் உள்ள அறிவு, அதை விளக்கக்கூடாது என்பது சொல்லி இருக்கிறது. ஸோ மக்களை நாம் ஒதுக்கி விட முடியாது, ஒதுங்கி விட முடியாது.
சிறப்பு.
இதுல வந்து நம்ம பத்திரிகையில கல்யாண பத்திரிகையோ ஏதாவது ஒரு விழாக்கு பத்திரிகையோ மனை விழாக்கு போட்டோம்னா சுற்றமும் நட்பும் சூழ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னு அதுல.
ஆனா அது நிறைய பேருக்கு அந்த அர்த்தங்கள் தெரியாது.